தன்னோ சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் மகாதேவாய வித்மகே தீமஹி தன்னோ சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
மகாதேவாய வித்மகே ஸ்வாஹா ஸ்வாஹா.
தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தரமகேஸ்வராய வித்மகே வக்ராய தீமஹி தன்னோ. ஓம் மகாதேவாய வித்மகே தமோதாய தீமஹி தன்னோ சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் தரமகேஸ்வராய வித்மகே வக்ராய தீமஹி தன்னோ சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தரமகேஸ்வராய வித்மகே வக்ராய தன்னோ சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தரமகேஸ்வராய வித்மகே வக்ராய தீமஹி தன்னோ சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ.
சாமி, டேய், மைக் மறைக்குது.
ஐயா, ராகம், அதுக்குரிய ராகம் வாசிச்சிருங்க. மாத்து மாலைக்குரிய ராகம். மாலை சாத்தினால் போதும்.
ஏய், முன்னாடி எவன்டா இருக்கேன்? சத்தம் போடுறா. ஏய் தம்பி, ஏய்.
மா, இப்போ வந்து பூ பந்து தூக்கி போடுவாங்க. யாரு கைக்கு விழுதோ அவங்க டக்கு டக்குன்னு விளாடு விளாடு விளாடு. இந்தா மாமா இந்தாங்க. அம்மா தூக்கி தூக்கி போட்டு விளாடுங்க.
எங்கே ஓடு, கீழே ஓடுங்க, எங்கே ஓடுங்க. அது எங்க போக பிச்சு வச்சு. ஏய் தம்பி, எங்கே ஓடு, கீழே ஓடுங்க, கீழே.
வழி போடு, வழி போடு. அம்மா இப்போ வந்து தேங்காய் உருட்டு. கல்யாண வீட்டுல பூ பந்து விளையாடியாச்சு. தேங்காய் உருட்டு. மாப்பிள்ளைக்காரங்களும் பொண்ணு வீட்டுக்காரங்களும் தேங்காய் பொறுக்கி எடுப்பாங்க. தேங்காய் உருட்டு விளையாட. அம்மா யார் கையில பூ இருந்ததோ அவங்க வச்சுக்கிடுங்க. அம்மா அம்மா தேங்காய் உருட்டு விளையாட்டு நடக்க போகுது. யார் கையில பூ இருக்கோ அவங்க வச்சுக்கிடுங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க. பூ பந்து விளையாடியாச்சு. பூ பந்து விளையாடியாச்சு. தேங்காய் உருட்டு விளையாட்டு. கையை கையில வைப்பா. ரெண்டு சைடு கை கொடுப்பா.
இன்னொரு இன்னொரு இன்னொரு. மாப்பிள்ளை பார்க்க வந்தாச்சு. நடுவில் நடுவில் வைங்க. அவ்வளோதான்.
உள்ள உள்ள விட்டு போயிட்டான்.
இல்ல இல்ல, என்ன இருந்தாலும் அந்த மீனாட்சி அம்மன் தான் போகுது எல்லாம்.
உள்ள விட்டு போ, வீட்டுக்கு விட்டு போ.
கல்யாணம் நடக்கும்போது நடக்கிறோம். இந்த இடத்துல காலம், நேரம், கிரகம், சூழ்நிலை எதுவுமே இல்லை. எல்லாரும் ஒரே நேரத்துல திருக்கல்யாணத்தப்ப நம்ம மாங்கல்யம் வந்து நம்ம ஏத்திக்கிறோம் இல்லையா? எதுக்காக அப்படின்னா கால நேரத்தை காட்டிலும் கடவுள் ரொம்ப முக்கியம். அவர் சொல்ற நேரம் நமக்கு எல்லாருக்கும் நல்ல நேரமா இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம். அப்ப என்ன பண்றது? காலம், சாஸ்திரம், சம்பிரதாயம், சடங்கு எல்லாத்தையும் காட்டிலும் உயர்ந்தது இறைவன். இறைவன் கண்ணை மூடிட்டு ராகு காலத்துல தாலி கட்ட சொன்னாலும் கழுத்தை நீட்டி கட்டிட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா அவருக்கு தெரியும் யாருக்கு இருந்து வர்ற காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சகல சந்தோஷமா சௌரியமான காலமா இருக்கணும், மனசுக்கு பிடிச்சதெல்லாம் கிடைக்கணும், நல்லதெல்லாம் வீடு வந்து சேரணும் அப்படின்னு உங்க எல்லாருக்கும் இந்த எஜமான் பாண்டி முனீஸ்வரர்.
ஈஸ்வரர் அவர் கையில வச்சிருக்க தேங்காய் வந்து சும்மா சாதாரண தேங்காய் இல்ல. மீனாட்சி கழுத்துல சுந்தரேஸ்வரர் கட்டின.
இறைவன் மீது அன்பு வந்து பொருள்கள்ல கிடையாது. இந்த பொருள் எதுக்காக சொல்றேன்னா அன்பை வெளிப்படுத்த. பொண்டாட்டிக்கிட்ட எவ்வளவுதான் அன்பு காட்டினாலும் அன்பே கண்ணையே மணியேனாலாம் ஒன்றும் பப்பு வேகாது. ஒரு பட்டு சேலை எடுத்து கொடுத்தாலோ ஒரு நகை நட்டு எடுத்து கொடுத்தாலோ ஏதாவது செஞ்சாதான் அன்பை வந்து வெளிப்படுத்த முடியும் இல்லையா? இப்போ மனைவி சமைச்ச சாப்பாடை நம்ம எடுத்து அப்படியே ஒரு வாய் சாப்பிட்டாஹா அப்படின்னு சொல்லி அந்த உன் கைக்கு ஒரு வளையல் போடுறேன் அப்படின்னு சொன்னா இது ஒரு காம்ப்ளிமெண்டா இருக்குன்னா 4000. இதே இந்த பணம் வந்து திருப்பணிக்கு தான் போகும், சிவாலயத்துக்கு தான் போகுமே தவிர யாரும் பாக்கெட்ல வச்சுக்க மாட்டாங்க. அதாவது உங்களை கொடுக்க வைக்கிறதுக்கு இப்படி எல்லாம் வந்து மீனாட்சி அம்மன் நாடகம் நடத்துறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. சிவத்திருப்பணி செய்ய வைக்கவே இவ்வளவு டான்ஸ் ஆட வேண்டியதா இருக்கு, பாட்டு பாட வேண்டியதா இருக்குது, கல்யாணம் பண்ண வேண்டியதா இருக்குது, என்ன விழாக்கள் நடத்த வேண்டியதா இருக்குது. 4000. இப்ப 4000 நிக்குது. 4000, 4100. யோ, இப்படி யார் அந்த குழந்தை?
தெரிவித்துக் கொள்கிறோம். ஏற்கனவே 10,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கே இந்த சேர்ந்ததுதான்.
அவங்க அப்பா அம்மா வந்தால் மேலே கிளம்பலாம். அவங்க அப்பா அம்மா வந்திருக்கீங்களா? அப்பா அம்மா வந்திருக்காங்களா?
வந்த வேலை சிறப்பாக முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். அங்கே சிலமலையில் இத்தனை நாள் வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. இந்த தடவை மிக கோலாகலமாக இதே திருக்கல்யாணம் சாயந்தரம் அங்கே நடக்க இருக்கிறதுனால எனக்கு வந்து உங்கள் எல்லாருடைய அன்பும் அனுமதியும், உங்கள் அன்புக்கு என்றைக்குமே நான் கடமைப்பட்டிருப்பேன். வீட்டு வீட்டுக்கு குடியிருப்பேன். இப்போ எப்படி நாடகத்தை திருவிளையாடலை நான் நடத்துகிறேனோ இதே மாதிரி விளையாடல் உங்கள் வீட்லேயும் நடத்தப்படும். அதனால உங்க எல்லாருக்கும் நன்மைகள் நடத்தப்படும். உங்க எல்லாருடைய அன்புக்கும் நான் கடமைப்பட்டிருக்கேன், பாத்தியப்பட்டிருக்கேன். சிவாய நம, சிவாய நம. எனக்கு உங்க அன்பால எனக்கு விடை அளிக்கணும். இதே மாதிரி அம்மா அப்பாவுக்கு அங்கேயே நான் திருமணம் நடத்த வேண்டியது இருக்கு. ஒரே நாள்ல ஊர் முழுக்க அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களும் ஆசீர்வாதங்களும் தெரிவிச்சுக்கிறேன். சிவாய நம.
சிறப்பாக இருக்குன்னு சொல்லி என்றென்றும் நம்ம கடமலை கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. இதே போல ஒவ்வொரு வருடமும் நமது ஊருக்கு வந்து இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி கொள்ள கிராம கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரி சிவநண்பர்கள் வந்து மொய் எழுதியிருக்காங்க. அது மாதிரி கிராமத்தின் சார்பாக அங்கே ஒரு டேபிள் போட்டிருக்கோம். இந்த மொய் எழுதுறவங்க மொய் எழுதி போகலாம். மொய் எழுதுறது இந்த ஒரு சிறப்பு.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நாவலூர்தம் பெருமான் திருவாரூர் நகராளும் தேவபிரான்கள் ஒரு நாள் மிக நினைந்த சிந்தையால் ஆவிகை ஆரூரானை மறக்கழுமா, ஆரூரானை மறக்கழுமாமே. வடாது பெய்க மழைவளம் துறக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் பேணி வெல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வையகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் உறவில்லை. கண்ணில் நல்லாகதரும் கழுவள வல்லகன் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. மூட பாடல் தேவார திருவாசகம் 12 திருமுறைகள். திருச்சிற்றம்பலம்.
கேமராக்குள்ள ஒரு வீடியோ எடுக்க விடல மனுஷன் மக்களை.
லுங்கி ஒன்று மைக் செட் கிட்ட இருக்கு. யாருதுன்னு வந்து வாங்கிக்கலாம். காலில் ஓடுற லுங்கி யாருதுன்னு தெரியல. Mic set.
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை எனக்கு.
ஜெயராஜ் 100, கடமலை ராஜ்குமார் நிவேதா 100, கடமலை திவ்யபாரதி அன்னதாமு 100, கடமலை ஓபி.